நிலை பெற வேண்டும் நீ வருவாயம்மா. உன் பொருளெல்லாம் வழங்கிட வேண்டும் வாழ்த்திடுவாயம்மா. ஏனென்று கேட்டு என் பசி தீர்ப்பாய் என்னை நீ அம்மா. நின் முகம் கண்டு என் முகம் மலராய் மலர்ந்ததும் ஏனம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விஷாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே. எங்கும் வருவாய் என் உயிர் நீயே எங்கள் குலதேவி. சங்கடம் தீர்ப்பாய் பாட்களை தருவேன் சங்க தமிழினிலே. புகழை தடையின்றி தருவாய் தயக்கமும் ஏனம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விஷாலாட்சி கருணாம்பிகையே கருணம் இதுவே தயை புரிவாயம்மா. உள்ள பசுமையை கண்டேன் பரமேஸ்வரி உமையே. உயிர்களில் உள்ள உன்னருள் உண்மை உலக மகாசக்தி. சரணுனை அடைந்தேன் சங்கரி தாயே சக்தி தேவி நீயே. அரணென காப்பாய் அருகினில் வருவாய் அகிலாண்டேஸ்வரியே. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விஷாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. தயை புரிவாயம்மா.